அஸ்ஸலாமு அலைக்கும். உத்தரப்பிரதேச அரசு மருத்துவமனையில் தீ விபத்து, 10 பச்சிளம் குழந்தைகள் உயிரிழப்பு. அரசு மருத்துவக் கல்லூரியில் செயல்பட்டு வந்த குழந்தைகள் சிகிச்சை பிரிவில் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட தீ விபத்தில் 10 பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்தனர். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சி மாவட்டத்தில் உள்ள மகாராணி லட்சுமிபாய் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சிசு பராமரிப்பு பிரிவில் வெள்ளிக்கிழமை இரவு 10:45 மணி அளவில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தகவலறிந்து தீ இணைப்புத்துறை மற்றும் இராணுவ தீ அமைப்பு வாகனம் நிகழ்விடத்துக்கு விரைந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வரும் பணியில் ஈடுபட்டனர். எனினும் தீயில் கருகியும் கரும்புகை காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டும் 10 பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்தனர். 37 குழந்தைகள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டன. உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. மின் கசிவு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று முதல் கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவத்துக்கு மிகுந்த வேதனை தெரிவித்துள்ள மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகம் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி 12 மணி நேரத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய ஜான்சி வட்டாட்சியருக்கு காவல்துறை டிஐஜிக்கும் முதல்வர் யோகி ஆதித்யநாத் உத்தரவிட்டுள்ளார். 7.2% வளர்ச்சியுடன் சிறப்பான நிலையில் இந்திய பொருளாதாரம், மூடிஸ் அறிக்கையில் தகவல்.
நிலையான வளர்ச்சி மற்றும் மிதமான பணவீக்கத்தால் நிகழாண்டு இந்தியாவின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியின் டிஜிபி வளர்ச்சி 7.2% சிறப்பான நிலையில் இருக்கும் என நிதி சேவைகள் நிறுவனமான மூடிஸ் தெரிவித்துள்ளது. மேலும் 2025ஆம் ஆண்டில் இந்த வளர்ச்சி 6.6% குறையும் எனவும் தெரிவித்துள்ளது. 2025-26 உலகப் பொருளாதாரம் என்ற அறிக்கையை மூடிஸ் நிறுவனம் வெளியிட்டது. 7.2% வளர்ச்சியுடன் சிறப்பான நிலையில் இந்திய பொருளாதாரம், மூடிஸ் அறிக்கையில் தகவல். நிலையான வளர்ச்சி மற்றும் மிதமான பணவீக்கத்தால் நிகழாண்டு இந்தியாவின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியின் ஜிடிபி வளர்ச்சி 7.2% சிறப்பான நிலையில் இருக்கும் என நிதி சேவைகள் நிறுவனமான மூடிஸ் தெரிவித்துள்ளது. மேலும் 2025ஆம் ஆண்டில் இந்த வளர்ச்சி 6.6% குறையும் எனவும் தெரிவித்துள்ளது. 2025-26இல் உலகப் பொருளாதாரம் என்ற அறிக்கையை மூடிஸ் நிறுவனம் வெளியிட்டது. அதில் கரோனா பெருந்தொற்றால் விநியோக சங்கிலியில் ஏற்பட்ட இடையூறுகள், ரஷ்யா உக்ரைன் போரால் ஏற்பட்ட எரிவாயு மற்றும் உணவு விநியோக பிரச்சினை, அதிக பணவீக்கம் மற்றும் நிதிக் கொள்கையில் மேற்கொள்ளப்பட்ட மாற்றங்களால் பாதிக்கப்பட்டிருந்த உலகப் பொருளாதாரம் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலான G20 நாடுகள் நிலையான வளர்ச்சியை எட்ட உள்ளன. இருப்பினும் அமெரிக்க அதிபர் தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் தற்போது ஏற்பட்டுள்ள பொருளாதார வளர்ச்சியில் சில மாறுதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளன.
இந்திய பொருளாதாரம். இந்தியாவை பொறுத்தவரை கடந்தாண்டை ஒப்பிடுகையில் ஏப்ரல் ஜூன் காலாண்டில் நிலையான ஜிடிபி 6.7% வளர்ச்சியடைந்துள்ளது. அதிக முதலீடு, வலுவான உற்பத்தி திறன் மற்றும் வீட்டு நுகர்வு உயர்வு போன்றவையால் நிலையான ஜிடிபி வளர்ச்சியடைந்துள்ளது. இது அடுத்த காலாண்டிலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நிலையான வளர்ச்சி மற்றும் மிதமான பணவீக்கத்தால் நிகழாண்டு இந்தியா மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் ஜிடிபி வளர்ச்சி 7.2% சிறப்பான நிலையில் இருக்கும். 2025இல் இது 6.6%ஆகவும் 2026இல் 6.5%ஆகவும் குறையும் எனவும் கணிக்கப்படுகிறது. இந்தியாவில் பண்டிகை காலம் என்பதால் பொதுமக்களின் செலவுகள், வேளாண் வளர்ச்சியால் கிராமப்புறத்தில் ஏற்பட்டுள்ள தேவை அதிகரிப்பு, உள்கட்டமைப்பை மேம்படுத்த தனியார் முதலீட்டை ஈர்க்கும் அரசு மேற்கொள்ளும் முயற்சிகள், போதிய அந்நிய செலாவணி கையிருப்பு, நல்ல நிலையில் கார்ப்பரேட் நிறுவனங்களின் நிதி கையிருப்பு உள்ளிட்ட காரணங்களால் இந்திய பொருளாதார வளர்ச்சி சிறப்பான நிலையில் தொடர உள்ளது. ரிசர்வ் வங்கி நிர்ணயித்துள்ள பணவீக்க இலக்கை அடைய வேண்டுமெனில் உணவுப் பொருளின் விலை குறைய வேண்டும். அதிக விளைச்சல் மற்றும் போதிய உணவு தானியங்கள் கையிருப்பால் இது சாத்தியமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வட்டி விகிதத்தில் மாற்றம். காய்கறிகளின் விலை உயர்வால் கடந்த ஓராண்டில் முதல் முறையாக கடந்த அக்டோபர் மாதம் நாட்டின் மொத்த விலை பணவீக்கம் 6.2% உயர்ந்தது. இதன் மூலம் ரிசர்வ் வங்கி நிர்ணயித்துள்ள 4% அதிகபட்ச இலக்கை விட பணவீக்கம் அதிகரித்துள்ளது. இருப்பினும் கடந்த மாதம் நடைபெற்ற நிதி கொள்கை குழு கூட்டத்தில் வங்கிகளுக்கான குறுகிய கால கடன்கள் மீதான வட்டி விகிதத்தில் எவ்வித மாற்றத்தையும் ரிசர்வ் வங்கி மேற்கொள்ளவில்லை. ஆனால் பணவீக்கம் மற்றும் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு வட்டி விகிதத்தை அடுத்த ஆண்டு ரிசர்வ் வங்கி உயர்த்துவதற்கான வாய்ப்பு உள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது.